வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆண்டு தசரா திருவிழாவை சிறப்பாக நடத்துவது தொடர்பாகவும் தசரா திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் தசரா குழுக்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான ஆலோசனை கூட்டம் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரும் வெள்ளிக்கிழமை அன்று குலசை முத்தாரம்மன் திருக்கோவில் முன் மண்டபத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள சிவனைந்த பெருமாள் திருமண மண்டபத்தில் வைத்து காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. தசரா குழு நிர்வாகிகள் தவறாது கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தசரா திருவிழாவை எப்படி சிறப்பாக கொண்டாடலாம், தசரா திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் வழக்கமாக எடுக்கிறத காட்டிலும் இந்த ஆண்டு கூடுதலாக என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்யணும், தசரா குழுக்களை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி விவாதித்து கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய தசரா குழு நிர்வாகிகள் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு இறுதியாக முடிவெடுப்பாங்க. கூட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இறுதியானது. அந்த முடிவுகளை வச்சு தான் தசரா குழுக்களை கட்டுப்படுத்துவாங்க. முன்னேற்பாடுகள்னு எல்லா விஷயங்களுமே இருக்க போகுது. அதனால் தசரா குழு நிர்வாகிகள் தவறாது கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நம்ம வெளியூரில் இருக்கிறனால நேரடியாக கூட்டத்தில் கலந்துக்க முடியாது. இருந்தாலும் வீடியோவின் வாயிலாக என்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கிறேன். வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய தசரா குழு தலைவர் நிர்வாகி கூட்டத்துக்கு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. உங்களுடைய சொந்த கருத்தும் இருக்கும் இல்லையா? பெரும்பாலான பக்தர்கள் சொல்லக்கூடிய கருத்து அப்படின்னு சொன்னால் பாத்ரூம் வசதி, பாத்ரூம் வசதி, பாத்ரூம் வசதி, இதுதான் வருடா வருடம் நிறைய பக்தர்கள் சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இதைத்தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த பாத்ரூம் வசதிகளில் இன்னுமே கூடுதல் கவனம் செலுத்தி நிறையா அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு கடந்த ஆண்டு நம்ம கும்பம் எடுக்க போனப்பெல்லாம் ரொம்ப கடந்து தடுமாடிட்டு கிடந்தோம். வண்டி பார்க்கிங் பண்ணது குளத்தாங்கரைக்குள்ளே, அந்த உடன்குடி ரோட்டு குளத்தாங்கரைக்குள்ளே, அங்கேருந்து நடந்து வாரோம். இதில் நம்ம போலீஸ் நேர் வழியாக கடற்கரைக்கு போக விடலை, அப்படி எப்படியோ சுற்றி தான் போனோம். அதுக்கப்புறம் கடற்கரையிலேருந்து கும்பம் எடுத்து வரக்கூடியவர்களையும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்படி திருப்பி விடலை. அந்த பக்கம் பெரிய பேரிகார்டை வச்சு அடைச்சிட்டாங்க. கும்பம் எடுத்து மெயின் ரோட்டுக்கு வந்து அது ஏதோ சுத்து மாதிரி இருந்தது. அதனால் ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு கும்பம் எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, கும்பம் எடுப்பதற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, கடற்கரைக்கு போவதற்கும் கடற்கரையிலிருந்து அம்பாளுடைய சன்னதிக்கு கும்பம் எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் எந்தவித சிரமங்களும் இல்லாதபடி அருமையான ஒரு வழிப்பாதை. அது ஒரு வழிப்பாதை, இங்கேருந்து வர்றவங்க இந்த வழியாக போகணும், அங்கேருந்து வர்றவங்க இந்த வழியாக போகணும்னு சொல்லி அருமையான ஒரு வழிப்பாதையை முறையாக அப்படி ஏற்பாடு படுத்துங்க. ஏன்னா ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு கொஞ்சம் என்ன அங்கே கொஞ்சம் போகிறாங்க, இங்கே கொஞ்சம் போகிறாங்க, அப்படியே சலம்புத சரியாக இருந்த மாதிரி இல்லைங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா நாங்கள் ஒரு பத்து மணிக்கெலாம் வந்தோம். கடற்கரைக்கு போகிறதுக்கு இப்படி போக முடியாது, அப்படி போக முடியாதுன்னு எங்கெங்கெல்லாமோ சுற்றி தான் போனோம். அதனால் அதில் கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி, ஏன்னா ஒன்றாம் திருவிழாவான கொடியேற்ற நாளும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. அவர்களுக்கு எந்தவித சிரமங்களும் இல்லாத வகையில் ஏற்பாடுகளை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் காளி வேடம் அணியக்கூடிய பக்தர்களுக்குன்னே ஒரு தனி பாதை கம்பு கட்டி விட்டுருப்பாங்க. அது வழியாக வே முழுமையான வேடத்தோடு போய் அம்பாளை தரிசனம் செய்யலாம். அந்த வழியை நீங்கள் மறுபடியும் ஏற்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தசரா குழுக்கள் வரக்கூடிய வழி வழியாக தனியாக வரக்கூடிய பக்தர்களும் சைடிலோடி நடந்து நடந்து வரதான் செய்கிறாங்க. அம்பாளுடைய சன்னதிக்கு நேராக எதிர அந்த பந்தலுக்குள்ளே வர்றதுலேருந்து கொஞ்சம் அதில் நெரிசல் ஆகுது. அதனால் இப்படி தனித்தனியாக வரக்கூடிய பக்தர்களுக்காகவே அந்த பந்தலுக்குள்ளேருந்து முன்மண்டபம் வரைக்கும் சைடில் ரெண்டு பக்கமுமே கம்பு கட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த கம்புக்குள்ளோடி தனித்தனியாக வராங்க இல்லையா, ஒரு குடும்பமாக வந்திருப்பாங்க, அவங்க மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தசரா குழுக்கள் அந்த நேர் வழியில் பந்தலுக்குள்ளே நேர் வழியில் வரட்டும். தனியாக வரக்கூடியவங்களுக்கு குறிப்பாக அந்த பந்தலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ரொம்ப நெருக்கடியான மாதிரி இருக்குது. தசரா குழுக்கள் சங்கிலியை பிடிச்சிக்கிட்டு இங்கேயும் விட மாட்டேக்காங்க, அங்கேயும் விட மாட்டேக்காங்க. பக்தர்கள் வந்து இந்த நெறிபாடு பட்ட மாதிரி இருக்குது. அதனால் தனியாக வரக்கூடியவர்களுக்குன்னு சைடில் கம்பை கட்டி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு சைடில் நடந்து போய்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி ஒரு ஏற்பாடு வச்சுட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தரப்பில் அந்த பார்க்கிங் வசதிகள்லாம் இன்னும் கூடுதலாக ஏற்பாடு செய்யுங்க. உதாரணத்துக்கு திருச்செந்தூர் ரோட்டிலேருந்து வர்றாங்கன்னா திருச்செந்தூர் ரோட்டிலேருந்து வர்ற வண்டிகளை அந்த லைன்லேயே பார்க்கிங்கில் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணி வைங்க. ஏன்னா அந்த லைனில் பார்க்கிங் ஃபுல் ஆகிட்டுன்னு சொல்லி திருச்செந்தூர் ரோட்டில் வர்றவங்களை கொண்டு மணப்பாடு ரோட்டில் பார்க்கிங்கில் போட வச்சிங்கன்னா அது பக்தர்களுக்கு ரொம்ப சுத்துவாக இருக்குது. கடந்த வருஷம் இந்த அவஸ்தையை நாங்கள் பட்டோம். நாங்கள் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலி தூத்துக்குடியிலேருந்து நாசரேத்து வழியாக உடன்குடி வந்து குலசைக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுமே ரொம்பவே அவஸ்தைப்பட்டோம். நடராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேரியூர் பக்கம் சரியான டிராஃபிக், வண்டி போகவே மாட்டேக்கி. ஏன் என்ன என்ன என்னன்னு ஒவ்வொருத்தராக கேட்டு கேட்டு என்னன்னு பார்த்தா அங்கே இல்லை, வண்டி ரோடு ஃபுல்லாக வண்டியாக தான் இருக்குது, பார்க்கிங் ஃபுல் ஆகிட்டான். உடன்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நேர் வழியாக விடாமல் வண்டியை திருப்பி விட்டாங்க. அது எங்கெல்லாமோ சுற்றி சுற்றி தாண்டவன் காடு அது இதுன்னு எந்த ஊருக்கெல்லாமோ சுற்றி உடன்குடி டு குலசை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் நேர் வழியில் விட்டாங்கன்னா, இது சுற்றி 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 ஏழு கிலோமீட்டர் கிட்ட சுற்றி மணப்பாடு ரோட்டில் போய் பார்க்கிங்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு வரும்போது ரெண்டு மணி ஆயிட்டு. உடன்குடியிலேருந்து நேர் வழியில் விட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் வந்து குலசைக்கு வந்திருப்போம். அது ரொம்பவே சுத்தாயிடுச்சு. நாங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து வந்த அனைத்து வண்டிகளுக்குமே அப்படி திருப்பி விட்டாங்க. அதனால உடன்குடி டு குலசை வரக்கூடிய வாகனங்களுக்கு கூடுதல் பார்க்கிங் வசதிகளை ஏற்படுத்துங்க. நீங்கள் திருப்பி விடுறதுனால ரொம்ப அவஸ்தைக்குள்ளாகிட்டோம். நீங்கள் அதுலேயே உடன்குடி சைட்லேயே வண்டியை போட்டு நடந்திருந்தா கூட நாங்கள் வந்து மூணு கிலோமீட்டர் நடந்து வந்திருந்தா கூட அவ்வளோ நேரம் ஆயிருக்காது. அதனால் அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி அதிகமான பார்க்கிங் வசதிகளை ஏற்படுத்தித்தாங்க. அந்தந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு அந்தந்த ஏரியாக்களில் நிறுத்தும்படியாக ஏற்பாடு பண்ணித்தாங்க. திருப்பி விடாதீங்க, அது ரொம்ப பக்தர்களுக்கு சிரமமாகுது.
அடுத்ததாகவும் இறுதியாகவும் மேளத்திற்கான அனுமதி. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ராஜ மேளத்திற்கு அனுமதி உண்டு அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ராஜ மேளத்தை பந்தலுக்குள்ளே, அதாவது அம்பாளுடைய முன் மண்டபத்திற்குள்ளே எந்த மேளத்துமே விடலை. அந்த டேர்னிங்லேயே எல்லாத்தையும் அப்படியே ஆ போகலாம் போகலான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மேலே செட்டெல்லாம் செட்டை மட்டும்தான் விட்டாங்க. அது செட்டு மட்டும் வரும்பொழுது ரொம்ப வெறுமனவே வந்த மாதிரி இருக்குது. ஒரு அந்த ஒரு அந்த அரு அருள் முழுமையான அருளோடு வந்த மாதிரி இல்லை. அது ரொம்பவே ஒரு ஏமாற்றமாக இருக்குது. அதனால மேளத்திற்கு தயவு கூர்ந்து அனுமதி தாருங்கள். மேளத்துக்கு அனுமதி கொடுத்தா செட்டு அடிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க, நகர மாட்டேங்காங்க அப்படின்லாம் சொல்லி மேளத்தை தவிர்த்துறாதீங்க. போக மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு செட்டை வேகமாக போக வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை யோசித்து நிறைய காவலர்கள் பாதுகாப்பு பணிக்கு வர்றாங்க. அந்த ஏரியாவில் அந்த பந்தலுக்குள்ளே கூடுதலான காவலர்களை நிறுத்தி செட்டு போட்டும் போட்டும்னு சொல்லி கொஞ்சம் வேகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் செட்டு தாராளமாக வேகமாக போக போகுது. அதனால் மேளத்திற்கான அனுமதி, எல்லா வகையான மேளங்களுக்கு அனுமதி இல்லைன்னாலும் ராஜ மேளம் அம்பாளுடைய சன்னதி முன்னால் அடித்து கடற்கரைக்கு போகலாம் அப்படிங்கிற அனுமதி தரணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறேன். கூட்டத்தில் கலந்துக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. அதே போல் அறங்காவலர் குழுவினர்களோ திருக்கோவில் அதிகாரிகளோ நம்ம வீடியோ பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கருத்துக்களை எல்லாம் பரிசீலனை செய்து நல்ல ஒரு முடிவுகளை எடுத்து தசரா பெருந்திருவிழாவை சிறப்பான முறையில் பக்தர்கள் கொண்டாடுவதற்கு நல்ல அறிவிப்புகளை வெளியிடுங்கள். கூட்டத்தின் முடிவுகளை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.